இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.
எலெக்ஷன் கமிஷனில் இப்போ நம்ம போராட்டத்தை நம்ம தட்டி நம்ம உள்ளே போயிட்டோம். இப்போ நமக்கு இறுதியாக சென்னை உயர்நீதிமன்றம் நமக்கு ஒரு சாதகமான ஒரு தீர்ப்பை அளித்திருக்கின்றது. நம்ம இயக்கம் வளரும் பொழுது நீங்களே வந்து நான் அதிகமாக சொல்ல வேண்டாம், இங்கே அருமை செய்யதுகான் இருக்காரு. பல வரலாறுகள் படைத்த இந்த இயக்கம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு இருட்டை சந்திக்கும். அந்த இருட்டு வந்து நிரந்தரமாக கிடையாது. ஒரு இரவுக்கு பிறகு எப்படி ஒரு விடியல் வருகின்றதோ அது போலதான் இப்பொழுது அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு இருள் சூழ்ந்திருக்கின்றது. அந்த இருளை நீக்கி விடியலை தரக்கூடிய ஒரு செயல்பாடு, ஒரு விஷயமாக அது உங்கள் கையில் இருக்கின்றது. நிர்வாகிகளாகிய உங்கள் கையில் இருக்கின்றது. நீங்க கீழே இருக்க தொண்டர்களிடத்தில் போய் சென்று அதை சே ரீச் பண்ணணும். அப்பதான் நம்ம புரட்சி தலைவருக்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் இந்த இயக்கத்தின் மூலமாக நாம் இந்த லெவல்ல வந்து வந்திருக்கோம். நகர்மன்ற தலைவராக, உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளாக, சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, நாடாளுமன்ற உறுப்பினராக வருகின்றனர். அதற்கு அம்மா அவர்களுக்கு கைமாறு செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் இந்த பிறந்த நாள் முதல் கொண்டு ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்தில், அதில் இப்போ முருகேசன் மாமா சொன்னார்ல, பூத் கமிட்டியில் அமைக்கணும், அமைப்போம். ஆக்கப்பூர்வமான விஷயத்தில் நம்ம ஈடுபாடு கொள்ள வேண்டும் என்பதை உங்கள் அன்புடன் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல நான் ரொம்ப நாளாச்சு நம்ம வந்து இங்கே மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி, நான் என்னுடைய சொந்த ஏற்பாட்டில் சொந்த செலவில் நான் ஏற்கனவே எழுபது எழுபது பெருசாக இங்கே லட்சியம் கூட்டம் நடத்தணும், எழுபது எழுபது. அதே மாதிரி இப்போ எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு பேர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி இப்போ ரெண்டாம் தேதி வராங்களா கூட்டத்துக்கு வராங்க. அவங்க எவ்வளோ பேரை கூட்டுறாங்களோ அதோட பத்து மடங்கு அதிகமாக கூட்டம் அதே இடத்துல கூட போடலாம். இல்லை அவங்க இண்டோரில் போட்டாங்களா நம்ம வெளியே போடுவோம், இடம் பத்தாது இல்லை. மிகப்பெரிய கூட்டத்தை அதே இந்த தேனி மாவட்டத்தில் நாம் நடத்தி காட்டுவோம். அதற்கு உங்களுடைய ஒட்டுமொத்த ஆதரவையும் எனக்கு என்று நான் உங்கள் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.